செய்யணும்னா உங்களோட இந்த கை விரல்களை வந்து இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மடக்கி வச்சுட்டு உங்களோட வயிறோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ அடிப்பகுதினா உங்கள் வயிறுக்கும் இந்த தொடைக்கும் இடையில இடையில அந்த லாஸ்ட் எண்டில் நம்மளை அந்த நெறி கட்டுற பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த பகுதியில் நல்லா இந்த மாதிரி கையை வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம்னா மெதுவாக முன்னாடி குனியணும், மூச்சு இழுக்கணும், மூச்சை விட்டுட்டே மெதுவாக முன்னாடி குனியணும். ஸோ அதில் ஒரு பத்து கவுண்ட் வந்து அப்படி நிப்பாட்டி வச்சுருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. So பத்து கவுண்டு தான் நிப்பாட்டணும் அப்படின்னு இல்லை, ஆரம்பத்தில் அஞ்சு கவுண்டு கூட நிப்பாட்டி வச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப குனிய முடியல அப்படிங்கிறவங்க ரொம்ப ஹோல்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி இன்னொரு தடவை இந்த மாதிரி விரலை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். தொடைக்கு அடியில் இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சு இழுத்துட்டு அப்படியே முன்னாடி போயிடலாம். One two three four five six. Relax.